செல்லம் என்னாச்சு, ஏன் சோகமா இப்படி ரூம்ல வந்து தனியா உட்காந்துருக்க? என்னன்னு அப்பா கிட்ட சொல்லு.
இல்ல இல்ல, நான் கேட்டா செய்வீங்களா? அக்கா கேட்டா மட்டும்தான் செய்வீங்க. போங்க.
இதெல்லாம் இல்லடா, எப்போ நீ வேற அக்கா வேறன்னு பார்த்தோம். எது நல்லதோ நீங்க கேட்டா உடனே தானே செஞ்சு தரோம். அதுக்கு ஏன் சோகமா இருக்க இப்படி பேசுற?
அப்ப நான் கேட்டா நீங்க செய்வீங்களா?
கண்டிப்பா செய்வோம். என்ன வேணும் சொல்லு.
அம்மா ஒரு குக்கிங் காம்படிஷனுக்கு போறாங்கல்ல, அதுக்காக வீட்ல சமைக்க போறேன்னு சொன்னாங்க. அது என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் ஒரு டிஷ் கேட்டேன், அக்கா ஒன்று கேட்டாங்க. ஆனா அம்மா அக்கா சொன்னதை மட்டும்தான் செஞ்சாங்க. நான் கேட்டதை செய்யவே இல்லை சொல்லிட்டாங்க. ஓ இப்ப வேண்டாம், அப்புறமா செய்யலாம் சொல்லி.
அப்புறமா தானே செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. அதுல என்ன இருக்கு? கொஞ்ச நேரம் கழிச்சோ இல்ல நாளைக்கு அப்படி இல்ல ரெண்டு நாள் கழிச்சு கூட செஞ்சு தருவாங்க அம்மா. அதுல என்ன இருக்கு? செய்ய மாட்டேன்னு சொல்லல.
அது என்ன அக்கா சொன்ன கேட்டது மட்டும் உடனே செஞ்சு கொடுத்துட்டாங்க. அப்ப நான் கேட்டா செய்ய மாட்டீங்களா?
அம்மா சொல்லலையேப்பா, செஞ்சு தந்துருவாங்கப்பா. அம்மாக்கு நீயும் சொல்லல.
கேட்டேன், நீங்க செய்யல.
சரி, அப்படி நீ என்னதான் கேட்ட சொல்லு.
ஆசையா அம்மா கிட்ட சாக்லேட் கேக் செஞ்சு தாங்கன்னு கேட்டேன்.
சாக்லேட் கேக் செய்யணும்னா நிறைய பொருள் எல்லாம் வாங்கணும்ப்பா. அதை சேர்ந்து தானே செய்ய முடியும். அதனாலதான் அம்மா சொல்லியிருப்பாங்க.
அக்கா கேட்ட தந்தூரி மட்டும் வீட்லயே இருந்தா சிக்கனு கடைக்கு போய் தானே வாங்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி கேக் செய்ய தேவையான பொருளும் வாங்கிட்டு வர வேண்டியது தானே.
இப்ப என்ன உனக்கு கேக் தானே வேணும்? வா பேக்கரிக்கு போகலாம். உனக்கு பிடிச்ச சாக்லேட் கேக்கை நான் வாங்கி தரேன் ஃப்ரெஷ்ஷா. ஏன் ஐஸ்கிரீம் கேக் கூட வாங்கி தரேன். வா என் கூட வா.
எனக்கு கடையில வேண்டாம், அம்மா செய்யற கேக் தான் வேணும்.
இப்படி அடம் பிடிக்க கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். நான் சொல்றது கேளு, என் கூட வா. உனக்கு பிடிச்ச கேக்கை வாங்கி தரேன். வேணும்னா சாக்லேட்டும் சேர்த்து வாங்கி தரேன். வா போலாம்.
இல்ல, அம்மா செய்யறது தான் பிடிக்கும், அம்மா தான் செஞ்சு தர.
என்ன பிடிக்கும் அம்மா செய்யறது? ஏன் இங்கேயே உட்காந்துருக்க சோமு? வா கீழே வா, எல்லாரு கூடயும் விளையாடு. என்ன சொல்கிறாங்க உங்கள் பையன்?
கேக்க கேட்டானாமா, நீ செய்யல சொல்லிட்டியா, அதான் வருத்தமா உட்காந்துருக்கான் புள்ள. ஏன் கேக் செஞ்சு கொடுத்துருக்கலாம்ல குழந்தைக்கு?
கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் தேவைப்பட்டதுங்க, வாங்கிட்டு வந்து நாளைக்கு செஞ்சு தரலான்னு இருந்தேன். அப்புறமா செஞ்சு தரேன்னு தானடா செல்லம் சொன்னேன். செய்ய மாட்டேன்னு நான் சொன்னேன். நீ கேட்டால் உடனே தானே செஞ்சு தருவேன்.
எல்லாம் இல்ல, நான் கேட்டப்போ நீங்க செஞ்சு தரல. என் மேல பாசமே இல்ல உங்களுக்கு. அக்காவை தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதான் நான் கேட்டேன் நீங்க செஞ்சு தரல.
இப்படி எல்லாமே அம்மா கிட்ட பேசுறது. அம்மாக்கு நீ வேற அக்கா வேற எல்லாம் கிடையாது. இது ரொம்ப தப்பு. அம்மா கிட்ட சாரி சொல்லு.
நான் எப்போவாது நீ வேற அக்கா வேறன்னு சொல்லியிருக்கேன் நான் தங்கம்? ரெண்டு பேருமே எனக்கு ஒன்று தான். உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கறதுல தான் எனக்கு சந்தோஷமே. கண்டிப்பாக சாக்லேட் கேக் செஞ்சு தரேன். சரி வா, வேண்டிய திங்ஸ் எல்லாம் நீயும் நானுமே போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வரலாமா அப்பா கூட போயிட்டு?
சாரிம்மா, நான் தெரியாம தப்பா சொல்லிட்டேன். நீங்க நாளைக்கே செஞ்சு தாங்க, என்ன மன்னிச்சிடுங்க. சாரிம்மா. சாரி அப்பா, தெரியாம அப்படி பேசிட்டேன். இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன்.
சரி, தெரியாமல் பேசிட்ட விடு. இனிமேல் இந்த மாதிரி கோ வருத்தமாலாம் இருக்காத. உனக்கு பிடிச்சதை நான் செஞ்சு தருவேன், சரியா?
எப்படியோ சமாதானம் ஆயிட்டீங்க, சந்தோஷம் எனக்கு.
ஏன் இன்னும் அந்த மூஞ்ச உம்முன்னு வச்சிருக்க? பார்க்கவே நல்லா இல்லை. எப்பயும் போல சிரிச்சுக்கிட்டு அழகாக இரு, அப்போதான் அழகா. நீ சிரிச்சாதான் கூட்டிகிட்டு போவேன். இந்த மாதிரி உம்முன்னு இருந்தால் செய்ய மாட்டேன், கூட்டிகிட்டும் போக மாட்டேன்.
தேங்க்யூம்மா, நீங்க சொல்லி சிரிக்காம இருப்பேனா?
இல்லைங்க, நம்ம வழக்கமாக போவோமே அந்த சூப்பர் மார்க்கெட்கே போயிடுங்க. அங்கே தான் நான் வாங்குகிற பொருட்கள் எல்லாம் கிடைக்கும்.
புதுசாக ஒரு கடை திறந்துருக்காங்கம்மா, அங்கே பாரு பாரு ஒரு தடவை. உனக்கு பிடிச்சிருந்தா வாங்கலாம், இல்லைன்னா நம்ம வழக்கமா வாங்குற இடத்துக்கே போயிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க, போய் பார்க்கலாம்.
அந்த கடை வந்துருச்சு, நான் ஓரமாக பார்க் பண்ணுறேன்.
என்னங்க இது, நான் வாங்குகிற கடையோட ஃப்ரான்ச்சைசி மாதிரி தான் இருக்குது. இங்கேயும் நான் வாங்குகிற பொருளெல்லாம் இருக்குது, அதே பிராண்ட் கூட இருக்குது. இங்கேயே எடுத்துக்கலாம். அந்த சைடு கொஞ்சம் கோதுமை மாவும் மைதா மாவும் இருந்தால் எடுத்துகிட்டு வந்துடுங்களேன்.
ஆ சரி, நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
எதுக்குமா மைதா மாவு கோதுமை மாவு?
கேக் செய்கிறதுக்கு தான்ப்பா. மைதா உடம்புக்கு அவ்வளோவா நல்லது கிடையாது. ஆனால் சில பொருளெல்லாம் மைதாவில் செஞ்சால் தான் சாப்பிட்றீங்க. அதனால் அதை கொஞ்சமாக செஞ்சுட்டு கோதுமையில் நான் நிறைய செய்வேன். அப்போ உங்களுக்கு உடம்புக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும், உங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டும் வந்துடும்னு. அதான்.
ஆரோக்கியமான உணவு வீட்டில் சாப்பிடலாம்.
ம், நல்லா இருக்கே இந்த வாக்கியம்.
எல்லாம் வாங்கிட்டியா? நான் பில் போட கொடுத்துட்டேன், மைதா கோதுமை எல்லாம்.
எல்லாம் எடுத்துட்டேங்க. வெண்ணிலா எசன்ஸு, முட்டை, பால், மைதா, கோகோ பவுட்ரு, சர்க்கரை எல்லாம் எடுத்தாச்சுங்க.
எனக்கு சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னீங்களே.
நான் கூப்பிட்டப்பே வந்திருந்தா வாங்கி தருவேன். அவ்வளோ நேரம் கெஞ்சினா நீ வரல இல்லை, போ, நான் வாங்கி தர மாட்டேன்.
பாப்பா ப்ளீஸ் பா.
சரி, குழந்தை தான் தெரியாமல் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிடுங்க. இனிமேல் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டான். கிட்ட சாரி சொல்லு.
சாரிப்பா, இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
சரி சரி, ரொம்ப கெஞ்சாத, வா, அதையும் சேர்த்து தான் பில் பண்ணிட்டேன்.
ஆ சூப்பர் ஜாலி.
எப்படியும் கேக் செய்யறதுன்னு ஆயிடாச்சு. நீயும் தங்கச்சியும் சேர்ந்து தானே காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீ கேக் செஞ்சாலோ தனியா, இல்லப்பா தங்கச்சி கேக் செஞ்சாலோ ஒருத்தருக்கு தானே எக்ஸ்பீரியன்ஸ் வரும். அதனால எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு.
ஐடியாவா? என்ன ஐடியாப்பா?
இல்ல ரெண்டு பேருக்கும் ஒரு டாஸ்க் கொடுக்கலான்னு.
திடீர்னு டாஸ்கெல்லாம் சொல்கிறீங்க.
ரெண்டு பேருக்கும் இன்கிரீடியன்ஸா பிரிச்சு தந்துருவோம். நீங்க தனித்தனியா கேக் செய்ய போறீங்க ரெண்டு பேரும். உங்க ரெண்டு பேர் கேக்ல யார் கேக் நல்லா இருக்குன்னு பசங்க தான் ஜட்ஜஸா இருந்து சொல்ல போறாங்க. என்ன போட்டிக்கு ரெடியா?
போட்டிக்கு நான் ரெடி தாங்க. அப்போது நைட்டு டின்னருக்கு என்ன பண்ணுறது? இட்லியும் சாம்பாரும் தான் மதியம் வச்சது இருக்குது. அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஓகேனா சொல்லுங்கள், போட்டியை சிறப்பாக நடத்திடலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வேணா கூட கொஞ்சம் சட்னி அரைச்சிடுறேன். சட்னி சாம்பார் இட்லி சிறப்பா செஞ்சிருவோம்.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் சமைக்க போறாங்களா? சூப்பர் தான் இன்னைக்கு.
ம், பசங்களுக்கு கொண்டாட்டம் தான், கேக்கு ஜாலி தான்.
ஆமா ஆமா, இத போய் பாலா கிட்ட முதல்ல சொல்லணும். பாலா ரொம்ப சந்தோஷப்படுவான். அதுவும் சாக்லேட் கேக்குனா அவனுக்கு ரொம்ப இஷ்டம். எப்ப கடைக்கு போனாலும் சாக்லேட் கேக் தான் கேட்பான்.
பாலாக்கு மட்டுமா? உனக்கு மீனாக்கா மகாக்கா எல்லாருக்கும் சாக்லேட் கேக் தானே பிடிக்கும். அப்புறம் என்ன?
மொத்த ஃபேமிலியும் சாக்லேட் ஃபேமிலி தான். எங்கே போயிட்டீங்க திடீர்னு? ஒன்றும் இல்லைம்மா, இவன் கேக்கு கேட்டானா, நம்ம செஞ்சு தரலையா, உடனே சோகமாக மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டான். அவங்க அப்பா எவ்வளோ சொல்லியும் கேட்கவே இல்லை. சரி, அதான் கூட்டிகிட்டு போய் கேக் செய்யறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஆமா அண்ணி, நானுமே யோசித்தேன், குழந்தை கேட்டு செய்யலையே.
இந்த ரெண்டு பேருக்கும் அப்பா ஒரு சஸ்பென்ஸ் சர்ப்ரைஸ் வச்சிருக்காரே.
சர்ப்ரைஸா? என்னது? சீக்கிரம் சொல்லுங்க.
என்ன எல்லாரும் என்ன விட்டு பேசிட்டு இருக்கீங்க? எனக்கும் சொல்லுங்க அந்த சர்ப்ரைஸ. வா வா சீக்கிரம் வா.
பாப்பா, சரியான நேரத்துக்கு நீயும் வந்துட்ட.
இல்ல, அம்மாவும் அத்தையும் தனித்தனியா கேக் செய்ய போறாங்க. மொத்தம் ரெண்டு கேக்கா? ஜாலியா ஜிம்கானா தான். செம்ம டேஸ்டா இருக்க போகுது. செம்ம ஹாப்பியா என்ஜாய் பண்ண போறோம்.
அப்ப நாங்க தான் ஜட்ஜா? நாங்க ரெடிப்பா. சீக்கிரமா கேக்கை செஞ்சு கொண்டு வாங்க, டேஸ்ட் பண்ணி மார்க்கை போட்டுருவோம். மட்டும் இல்லப்பா, நான் உன்னை நம்பி தான் ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டேன் உங்க அக்காக்கு. நீங்க கேக் செய்யுங்க, நாங்க நைட்டு டின்னருக்கு தேவையான சட்னி எல்லாம் பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு. என்ன செஞ்சிடலாம் தானே? அப்பா செஞ்சிடலாமாமா. சட்னி மட்டும் என்ன, பன்னீர் பட்டர் மசாலாவே செய்யலாம். வாங்க,
பட்டர் மசாலாவா? டபுள் தமாக்காவா இருக்கே. இன்னைக்கு ஏதோ நல்ல நாள் போல. ஆமா, செம்ம. நம்ம காட்டுல மழை தான் போ.
நீங்க போய் கேக் செய்ய ஆரம்பிங்க.
ஆமாம், நம்ம போய் கேக்குக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணி செய்ய ஆரம்பிப்போம். இங்கே எதுக்கு வர சொன்னீங்க?
அது ஒரு முறையா நடக்கணும்ல, அதான் நாங்க போய் ப்ராப்பர்ட்டி கொண்டு வரோம்.
ப்ராப்பர்ட்டியா?
வெயிட் பண்ணுங்க, வரும் பாருங்க.
டேபிள் எல்லாம் தனியாக அரேஞ்ச் பண்ணுறீங்க. சீரியஸான போட்டி நினச்சிட்டீங்களோ?
ஆமா பின்ன காம்படிஷன் ஹெவியா இருக்குல்ல, இப்பத்துல இருந்து சீரியஸா பிராக்டிஸ் பண்ணுங்க, அப்பதான் நல்ல அவுட்புட் கிடைக்கும். ரெண்டு பேருக்கும் தேவையான எல்லா சாமான்களையும் தனித்தனியா கொடுத்துட்டோம். இனி நீங்க கேக் செய்ய வேண்டியதுதான்.
எல்லா இன்க்ரீடியன்ஸும் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்களே, பரவாயில்லையே.
தண்ணிதாமா செலக்ட் பண்ணி வாங்கினாங்க, கொண்டு வந்து வச்சதுதான் நாங்க.
என்ன பார்த்தேன், எல்லா இன்க்ரீடியன்ஸும் கரெக்டாக இருக்கே.
சரி, போட்டியை ஆரம்பிக்கலாமா? உங்களுக்கான நேரம் ஒரு மணி நேரம்.
டைம் கூட மெஷர் பண்ணுவீங்களா?
ஆமா கண்டிப்பா, டைம் ஸ்லாட் தானே உங்களுக்கு காம்படிஷன்ல, அதே டைம்ல செஞ்சு முடிங்க.
எனக்கா இவங்க நிஜமான ஜட்ஜஸ் விட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க போல. ஆமாம் ஆமாம், அதே மாதிரி பரிசுகளும் கிடைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சிறப்பா செஞ்சிடலாம் பரிசுகளை வச்சு.
செய்ய தேவையான பொருள் முதல்ல ஒரு பவுல் எடுத்துப்போமா? எடுத்துடுவோம்.
எடுத்தாச்சு. அடுத்தது
மைதா மாவு
கொண்டு வந்துட்டானே சோமு.
ஒரு கப் அளவு மைதா மாவை கிண்ணத்துல போடணும். இல்லாமா?
போட்டுடலாம். மைதா மாவு போட்டாச்சு. அடுத்தது
கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் உப்பு தூளும்.
உப்புத்தூளை நான் எடுத்துட்டு வந்தேன்.
ரொம்ப போடக்கூடாது, சும்மா ஒரு சிட்டிகை அளவு தான். சரியா சொன்னப்பா, அப்புறம் கேக்கு உப்பு கேக்கா மாறிடும்.
காப்பி மாதிரி உப்பு கேக்காக்கா? ஆமா.
இங்க கொஞ்சம், இங்க கொஞ்சம் போடு. என்ன வேணும் என்கிட்ட சொல்லுங்க.
அடுத்ததா சர்க்கரை.
சக்கரை எடுத்துட்டு வந்துட்டேன். நான் அத்தைக்கு தான் கொடுக்க போறேன்.
அத்தை செல்லமாச்சே, குடு குடு. தேங்க்யூடா கண்ணா.
நானும் தானே உப்பு கொடுத்தேன், என்ன இந்த மாதிரி கொஞ்சல?
இல்லடா செல்லமே, தேங்க்யூடா.
ம் சரி சரி, அந்த பயம் இருக்கட்டும்.
சர்க்கரை நிறைய போட்டுடக்கூடாது, அதுவும் அளவு தான்.
போடணும் சொல்லுங்க.
கப் அளவுக்கு போடும்.
சர்க்கரையும் நீங்க சொன்ன அளவுக்கு போட்டாச்சு. அடுத்தது
கோகோ பவுடர் போடணும். சாக்லேட் கேக் தானே வேணும், அப்போ கோகோ பவுடர்
நான் தான் கொண்டு வருவேன், வெயிட் பண்ணுங்க. பவுடர் வந்தாச்சு.
ரொம்ப போடக்கூடாது, கசந்துடும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் போடும். ஆமாப்பா, எனக்கும் மூணு டேபிள் ஸ்பூன் போதும்.
சரிங்க அத்தா, சரிங்கம்மா. இது கோகோ பவுடர் போட்டதும் கோகோ பவுடர் கலருக்கு மாறிடுச்சு.
இப்படிதான் கண்ணா ஆகும்.
அடுத்ததா என்ன போட போறீங்க?
அடுத்ததா பால், எசன்ஸு, முட்டை எல்லாம் போடணும்ப்பா. பால், முட்டை, எசன்ஸ் எல்லாம் தனியாக அடித்து தனியாக வச்சுருக்கோம், நல்லா பீட் பண்ணி. இப்போ இந்த மிக்சர் இருக்கு இல்லையா, பவுடர் மிக்சர், இதை அதில் போட்டு கலக்கி அவனில் வச்சு எடுத்துகிட்டு வந்து க்ரீம் பூசினா கேக் ரெடி. சரி, நாங்கள் அதை கிச்சனுக்கு போய் செஞ்சு எடுத்துகிட்டு வரோம்.
இங்கேயே செய்யுங்க.
வேண்டாம் வேண்டாம், நாங்கள் அங்கேயே செஞ்சு எடுத்துகிட்டு வரோம். சரி வாங்க, அன்றைக்கி போய் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கள், கேக் வந்துடும்.
அப்பா, எப்ப ரெடி ஆகும் கேக்? எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆமா, எனக்கும் இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு.
இருங்க இருங்க, வேக வேணாமா? ஆமா, அப்புறம் மாவை தான் எடுத்து சாப்பிடணும். சாப்பிடுறீங்களா?
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியாச்சு, ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டோமா?
கொண்டு வந்துட்டாங்க.
வாவ், ரெண்டு கேக்கும் சூப்பரா இருக்கு பார்க்கவே. நீ சாப்பிடணும் போல இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் கொடுங்க கொடுங்க கொடுங்க. வாங்க சாப்பிடலாம். All are welcome.
அப்படியே பேக்கரியில செய்யற கேக் மாதிரி இருக்கு. பெரிய செஃப்ங்க செஞ்ச மாதிரி இருக்கு. ஆமா ஆமா, இதுக்காக ஸ்பெஷல் ட்ரைனிங் எல்லாம் எடுத்திருக்காங்கல்ல, பின்ன இருக்காதா? ஆமா மாமா, அதான் மறந்துட்டேன் பாருங்க.
சரி, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்கு.
சொல்லிடுவோம். ஃபர்ஸ்ட் அத்தை செஞ்ச கேக் தான்.
சூப்பர்க்கா, டபுள் சாக்லேட் ஃபிளேவர் சூப்பரா இருக்கு.
எங்க அத்தை செஞ்ச கேக்.
நீ விட்டு கொடுப்பியா பின்ன? வாவ், இதுவும் டபுள் சாக்லேட் தான், சூப்பரா இருக்கு. இல்ல யாரு வின்னர்னே சொல்ல முடியல, அவ்வளவு டஃப்பா இருக்கு. அதனால ரெண்டு பேருமே வின்னர் அறிவிச்சு ரெண்டு பேருக்குமே ஸ்பெஷல் கிஃப்ட் தரப்போறோம்.
எல்லவோ சிறப்பு பரிசு ஆனந்தம். சரி, பரிசு எடுங்க.
உடனே எப்படி தருவோம்? தருவோம் தருவோம்.
எப்போ?
விரைவில் சிறப்பு பரிசு கிடைக்கும்.